எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் we one media. இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னா பழையகோட்டை ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாகவே இருக்குதுங்க. அங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி வருதுன்னு. அதனால் மீன் பிடிக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் போய் பிடிக்கிறாரு, ஒன்றுமே மாட்ட மாட்டேங்குது. பாப்போம் இன்னைக்கு எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உழுவ மீன் மாட்டிக்கு பாருங்க.
இந்த இனமே அழிஞ்சு போச்சுன்னு
இந்த இனமே அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க, பார்த்துக்குங்க.
ஒன்று மட்டும்தான் இருக்குது. இதை பார்க்கறது அரிது.
பார்க்கறக்கே அரிதான விஷயம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிடிச்ச மீனை பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் நார்மல் சைஸ் தான். சின்ன மீன் இருக்குது, இருந்தாலும் சின்ன மீன் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.